ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம டேப்பு கூட நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து இது மேலே இந்த கூடைக்கு வந்து மேலே நான் போட்டிருக்கிறேன். மேலே அந்த ஒயர் சுற்றுறெல்லாம் ஒரு வீடியோவும் இது ஒரு வீடியோவுமா போட்டிருக்கேன். இந்த அடி வண்டியும் அதுக்கு நான் போடலை. அடி வந்து வேறு பெரிய கூடைக்கு போடலான்னு இருந்தேன். இது வந்து அஞ்சரை அஞ்சரை அடி வச்சு தான் நான் அந்த கூடையை நான் போட்டேன். இப்போ வந்து நம்ம ஏழு அடி எடுத்துக்கிறோம். ஏழு அடி எடுத்து போட போகிறோம். பெரிய டேப்பாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து இதை அப்படியே ரெண்டாக வெட்டி இழுத்து நீங்கள் போடலாம். இது வந்து அரை இன்ச்சு டேப்பு தான். இது வந்து நான் பார்சல் கடையில் தான் வாங்கினேன். வெளியில் தேடி பார்த்தா இது கிடைக்கல. பார்சல் கடையில் வாங்கினேன். அதை பாருங்கள். இதில் வந்து நான் வந்து ரெண்டு டேப்பு ஒரு கையை ஒரு கையால் ஒரு மூணு முழம் நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் மூணு முழம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நான் ரெட்டையாக வச்சுக்கிட்டேன். ரெட்டையாக வச்சு போடலான்னு இருக்கிறேன். நாலாக மடித்தாக்கா நாலாக வரும். அரை இன்ச்சு டேப்புங்கிறதுனால நான் கிழிக்கல. இல்லாட்டினா முக்கால் இன்ச்சு டேப்புனாக்கா இந்தமாரி கிழிச்சு நீங்கள் போடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஏழு இன்ச்சு நான் எடுத்துக்கிறேன். ஏழு இன்ச்சு இதை எடுத்துக்க பாருங்க. ஏழு இன்ச்சு எடுத்து அப்படியே மடிச்சுக்கிறோம். மடித்தோம்னாக்கா இது வந்து இந்தாண்ட கீழே வந்துடும். இது வந்து நம்ம சைடு வந்துடும். இந்த பக்கம் நம்ம சைடு வந்துடும். இந்த நீட்டாக உள்ளது நம்ம சைடு வந்துடும். அது வெளி சைடில் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா ஒயரை நம்ம எடுத்துக்கிறோம். ஒயர் வந்து உங்கள் இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அஞ்சு அடி எடுத்துக்கலாம், பத்து அடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து இதில் ஒரு அஞ்சு அடி நான் எடுத்துருக்கிறேன். அஞ்சு அடி எடுத்து உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்கு எல்லாத்தையும் இழுத்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால அஞ்சு அடி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஏழு இன்ச்சு வச்சு இங்கே மடக்கி வச்சு இப்படி கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாலு பட்டை இருக்குது. இதில் நாலு பட்டை இருக்கா? இது எப்படியே இருக்கட்டும். இதை என்ன செய்கிறோம்னாக்கா முன்னாடி இந்த ஒயரை இதில் விட்டுறோம். விட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து நாலுலேயும் ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு அடுத்தது வந்து தோருக்கு பாருங்கள், ரெண்டு பட்டை. நம்ம பெரிய பட்டை இது வந்து அளந்து விட்டது, இது பெரிய பட்டை. அதில் என்ன செய்கிறோம், இப்படி இழுத்துக்கிறோம். இப்படி இழுத்து இந்த கேப்பில் விட்றோம். நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரியே போடுங்க. நீங்கள் போட்டுடலாம். போட தெரிஞ்சவங்களுக்கு, போட தெரியாதவங்க தான் நான் சொல்கிறேன். இதை நான் ரெண்டு வருஷமாக போடணும்னு நினச்சிக்கிட்டு பட்டையெல்லாம் வாங்கி வச்சு நான் இப்போ தான் போடுறேன். ஆனால் இந்த பட்டை இப்போ போய் நான் வாங்கிட்டு வந்தேன். இப்படி வந்துடுச்சு பாருங்கள், ஒரு லுக் வந்துடுச்சா. இப்போ என்ன செய்கிறோம்னாக்கா இதை நல்லா நெருக்கிக்கிட்டு சமமாக வச்சுக்கோங்க. நெருக்கிக்கிட்டு மறுபடியும் இதை எடுத்து இங்கே பாருங்கள், நம்ம பக்கம் இருக்குது ஒயரு, அதை அப்படியே மேலே சுற்றுறோம். சுற்றி கீழே கொண்டு வரோம். கீழே கொண்டு வந்து மறுபடியும் இந்த ரெண்டு ரெண்டு பட்டை இருக்குது பாருங்கள், அது உள்ளே விட்றோம். தனியாக இப்படி பிரிச்சுக்கோங்க. ரெண்டு பட்டையில் ஒண்டி விட்றோம். மொதல் நாலு பட்டையும் சுற்றுறோம், கீழே கொண்டு வர்றோம். அப்புறம் ரெண்டு பட்டையில் சுற்றி கீழே கொண்டு வந்து இங்கே ஒரு கேப் இருக்குது பாருங்கள் அடியில், இந்த கேப்பில் விட்றோம். அப்படி இல்லை ரெண்டாக மடக்கி, இது வந்து நல்ல மொத்தமான வயிறு.
ரெண்டு இதுக்கும் இடையில இப்படி விடணும். இந்த வந்து பாருங்க ஒயர், இது நாலாக சுற்றின ஒயரு, இது ரெண்டாக சுற்றின ஒயரு. அதுக்கு இடையில நாலாக சுற்றின ஒயருக்கும் மேலே இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்து சிக்கல் இல்லாமல் எடுக்கணும். எடுத்து மறுபடியும் இதை வந்து கீழே கொண்டு போகிறோம். கீழே கொண்டு போயிட்டு நல்லா இழுத்துக்கோங்க. பாருங்க, ரெண்டு ரெண்டு லூப்பு போட்டோம். கீழே கொண்டு போயிட்டு மறுபடியும் என்ன செய்கிறோம், இந்த கீழே உள்ள ஒயரை அப்படியே மேலே நாளையும் சுற்றுறோம். நாளையும் சுற்றி இங்கே பாருங்கள், ரெண்டை வந்து விளக்கிட்டு அந்த ரெண்டு டேப்பு உள்ள இதை நம்ம சுற்றுறோம். ரெண்டு டேப்பு உள்ள சுற்றி இப்படி திருப்பினோம்னா நம்மளுக்கு ஒரு லூப்பு கிடைக்கும். அதில் வந்து நம்ம இப்படி போடுறோம். போட்டு இதை வந்துருச்சு பாருங்கள். நாலு சுற்றின ஒயரு, ரெண்டு சுற்றின ஒயரு. அது நாலு சுற்றின ஒயரில் பக்கத்துலேயே இது வரும். நல்லா ஒயரை வந்து முறுக்காமல் இழுத்து விட்டுக்குங்க. இழுத்து விட்டு மறுபடியும் இதை கீழே கொண்டுட்டு போகிறோம். இந்த ரெண்டுக்கும் இடையில இதுக்குள்ளே கொண்டு வரோம். கொண்டு வந்து இப்படி நம்ம வச்சுக்கிறோம். இப்படி வச்சுக்கிட்டு நல்லா இழுத்து விட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், மூணு மூணு லூப் வந்துட்டு மறுபடியும் நாளையும் சுற்றுறோம். நாளையும் சுற்றி இந்த ரெண்டு இடைவெளியை எடுத்துட்டு இது உள்ளே விட்றோம். விட்டுட்டு அப்படியே திருப்பி நீங்கள் சின்னதாக எடுத்துக்கோங்க. நான் நான் எடுத்த மாதிரி சின்னதாக எடுத்துக்கோங்க, அதான் உங்களுக்கு ஈஸியாக வரும். நான் ஒரு அஞ்சு டேப்பு தான் எடுத்தேன், அஞ்சு ஸ்கேல் தான் எடுத்தேன். மறுபடியும் இது உள்ளே விடணும். ரெண்டு இதுக்கும் இடையில இடுக்கில் விடணும். அப்புறம் கீழே கொண்டு வந்துடும். கீழே கொண்டு வந்துட்டு அப்படியே இழுத்துக்கிறோம். நல்லா இழுத்து இழுத்து போடுங்க, நல்லா வந்துடும். நான் வந்து இது அரை இன்ச்சு டேப்புங்கிறதுனால வெட்டாமே தான் போடுறேன். இப்போ என்ன செய்கிறோம், போட்டுட்டு மறுபடியும் கீழால சுற்றுறோம் நம்ம. இதில் வந்து பிறண்டுருக்கு ஒயரு. ரெண்டு இதுக்கும் இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில விடணும். இடையில விட்டு இதை வந்து பெரலாமல் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் பிறண்டு இருந்துச்சு, இதை வந்துட்டு பாருங்க, பெரலாமல் வச்சு இப்படி உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டு அப்புறம் மறுபடியும் இங்கே பாருங்க, அப்படியே நாளையும் சுற்றுறோம். நாளையும் சுற்றி அப்புறம் ரெண்டை சுற்றுறோம். அப்புறம் ரெண்டையும் சுற்றி ஒயரை பெரல விடாமல் அதில் போடணும்.
மறுபடியும் இது உள்ளே கொண்டு வரோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மறுபடியும் இது மேலே சுற்றுறோம். சுற்றி நாலையும் சுற்றிட்டு அப்புறம் இதை விளக்கிட்டு ரெண்டில் சுற்றுறோம். ரெண்டில் சுற்றிட்டு அப்புறம் அந்த முனையை எடுத்து இப்படி கொண்டு வரோம். இப்படி கொண்டு வந்தோம்னா லாக் ஆகிடு. இதே மாதிரி தாங்க அடி போட்டு வரணும். இந்த முனை வந்தோடனே எப்படி வளைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மறுபடியும் இது உள்ளே விட்டணும் லாக் மாதிரி. இதில் வந்து இந்த சைடில் வந்து பட்டை வயர் வந்து எட்டி எட்டி வரும். ஏன்னா இது வரும்போது உள்ளுக்குள்ளே மடிகிறது, எட்டி எட்டி வரும். இதில் நெருக்க வரும், நெருக்க வரும். மேலே பாருங்கள், இப்படி இப்படி லாக்காய் லாக்காய் வரும். இது கொஞ்சம் வந்து இந்த சைடில் கொஞ்சம் சுருட்டி இருக்குது, அதனால் அப்படி தெரியுது, பரவாயில்ல. இதை பாருங்கள், லாக் நல்லா விழுந்துருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் வரும். இது கொஞ்சம் லாக்கு கொஞ்சம் இழுத்த மாதிரி விழுந்துருக்கு, அது பரட்டி போடணும். இதே மாதிரி தான் வரும். பின்னாடி இந்த மாதிரி இருக்கும். பின்னாடி லாக் போட்ட மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு லாக் வருது. இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லாக் மாதிரி போட்டிருக்கோம். இதே மாதிரி தான் போடணும். இங்கே பாருங்கள், இப்படி இழுத்துக்கிட்டு நாலையும் சுற்றிட்டு அப்புறம் ரெண்டு சுற்றுறோம். ரெண்டு சுற்றிட்டு அப்புறம் எடுத்து இந்த லூக்குள்ளே இடுக்கு இருக்கும், அந்த லூக்குள்ளே இப்படி விட்றோம். விட்டு இப்படி எடுத்துக்கணும். இழுக்கும் போது இந்த இடத்துல வந்து பார்த்து இழுங்க, அது கொஞ்சம் லாக்கு கொஞ்சம் பெருசாக விழுவும். இது பாருங்கள், கரெக்டாக இப்படி இழுத்துக்கோங்க, சுருளாகக்கூடாது. அதுக்கப்புறம் இப்படி போடுங்க, லாக்கு கரெக்டாக மூ விழுந்துரும். இங்கே பாருங்கள் எப்படி அழகாக விழுந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரியே போட்டுக்கிட்டு வாங்க. போட்டுட்டு வந்து இந்த இடம் வளைக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், போட்டு நல்லா நெருக்கமாக தள்ளி விட்டுக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் எட்டி எட்டி வரும், ஏன்னா இது உள்ள ஒரு இடம், இது வெளியில் உள்ள இடத்துல நல்லா நெருக்கமாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து ப பன் பதினஞ்சு லேக் வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த முனையிலையும் ஒரு லாக் போட்டிருக்கேன். இதை என்ன பண்ணுறோம்னாக்கா அப்படியே இப்படி வளைச்சிடணும். லாக் போட்டு எடுத்துருக்குறாங்க. வளைச்சிட்டு இந்த இடத்துல கேப் இருக்குது பாருங்க, இந்த வளைவு, அதில் வந்து சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு நட சுற்றிக்கணும். இந்த இந்த ரெண்டு பட்டை இருக்குது, அந்த ஒரு ரெண்டு பட்டை உள்ளே வந்து மூடிடுச்சு. இந்த ரெண்டு பட்டையில ஒண்டியும் நம்ம வந்து ரெண்டு நடை சுற்றிக்கணும். இந்த அந்த வெள்ளை தெரியாமல் இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி எடுத்துக்கிறோமா. இப்படி எடுத்துட்டு இதில் என்ன பண்ணுறோம், இதில் வந்து இந்த ரெண்டு இருக்கா, ரெண்டுலேயும் வந்து நம்ம வந்து ஒரு லாக் போடணும். இதில் வந்து ஒயர் சரியாக விட்டு ரெண்டு சுற்றி சுற்றி இருக்கிறோம், இப்படி வளைச்சிக்கிறோம். இதில் என்ன பண்ணுறோன்னா இந்த ஓரத்தில் ஒரு லாக் போட முடியுதான்னு பாருங்கள்.
அப்படி இல்லைன்னா இதில் தான் நம்ம போடணும். இதுக்கு வந்து ஒயர் பத்தில் ஒயரை ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. மூணு சுற்று சுற்றிப்போம். இந்த இதில் வந்து இந்த சைடில் வந்து ஒரு ஒரு லாக் வரும். அடுத்த இதில் நான் காட்டுறேன். இதில் இது மூணு நடை சுற்றிப்போம். சுற்றி இப்படியே வச்சுப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். ஒரு நடை சுற்றிருக்கோம், ரெண்டு மூணு சுற்றிருக்கோம். மூணு சுற்றி இப்படியே இருக்கட்டும், அடியிலே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா அடுத்த நடை வரும்போது இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு லாக்கு போட்டுடணும். இந்த ஓரத்தில் ஒரு லாக் போட்டு போ பின்னிடணும். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த இந்த லாக்கில் தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம்னாக்கா இங்கே பாருங்க, மொத மொத போட்ட மாதிரியே தான் இப்படி போட்டுட்டு இது இப்படி இந்த ஒயர் இப்படியே இருக்கட்டும். அப்பப்போ இங்கே வரும்போது நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இதோ இருக்கு பாருங்க, இந்த லூப் இருக்கு பாருங்க. இந்த லூப்பில் நம்ம அந்த லூப்பையும் இந்த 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 ஒயரையும் சேர்த்தோம்னா நாலு நாலு வரும். வேற இல்லாமல் போட்டுக்கோங்க. இப்போ நாலும் போட்டுட்டோமா, அந்த ரெண்டு ஒயரு இந்த ரெண்டு ரெண்டு பட்டை, அந்த ரெண்டு பட்டை இந்த ரெண்டு பட்டையும் சேர்த்து நாலு நம்ம போட்டிருக்கோம். நாலு போட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ரெண்டு பட்டையும் இடுக்கல மொதல் விட்ட மாதிரியே தான், மொதல் விட்டு எப்படி பின்னணுமோ அதே மாதிரி போட்டு இங்கே பாருங்க, இந்த இடுக்கில் மடித்து நீங்கள் விடுங்க. நான் ஒத்தையில தான் விட்டு விட்றேன். ஏன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெட்டியிருக்கிறேன். நீங்கள் நிறையா வெட்டினீங்கன்னா மடித்து விட்டிங்கன்னா நிறையா வரும். இதை வந்து பெரட்டி விட்டுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் லாக்கு கொஞ்சம் மோடாக வந்துடும். கரெக்டாக வந்து விழுந்துடுச்சு லாக்கு. இதை என்ன செஞ்சிடறோம், மறுபடியும் இப்படி விடுறோம். விடும் போது இந்த ஒயர் மொதல் போட்ட ஒயரு அதை வந்து நான் அடுத்த நடையில் நான் சொறி காட்டுறேன். இந்த ஒயர் வந்து நம்ம சுற்றி விட்ட ஒயரு. அதை என்ன பண்ணுறோம்னாக்கா நம்மளுக்கு எங்கே கேப்பு கிடைக்கோ அதில் அப்படியே நம்ம சொருகிட்டே வர வேண்டியதான். இப்படி சொறி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த லாக்கை அப்படி போட்டுரும். அப்படி இல்லைன்னா இது ஃபுல்லாக நம்ம பின்னிக்கிட்டு கூட நம்ம சொருவிக்கலாம். நம்மளோட இதுதான். இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் சொருகிட்டோமா, மறுபடியும் என்ன செய்கிறோம், மறுபடியும் இந்த இந்த லூப்பில் சுருட்டாமல் போடுங்க. இது சுருட்டி சுருட்டிக்கு இது மொத்தமான வயராக இருக்குது, சுருட்டி தான் இருக்குது. அதேமாரி இந்த கேப்பில் கேப்பில் நம்ம சேர்த்து இந்த இதையும் சேர்த்து நம்ம போட்டுக்கிட்டே வரணும்.
இந்த நாலு ஒயர்லேயும் இதோ ரெண்டு இதோ ரெண்டு அதை சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்து இந்த நாலு ஒயர்லேயும் நம்ம வந்து இப்போ போடுறோம். போடுறோமா? பொறுமையாக போடுங்க. இது என்னென்ன தெரியல, சுட்டி சுட்டிக்குது. கரெக்டாக வந்துருக்கு. சுருட்டிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு ஒயரை முத போட்ட மாதிரியே தான் இப்படி கொண்டு வந்து ரெண்டு ஒயரையும் எடுத்துக்கிட்டு மடிச்சே விட்றோம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, மடிச்சு இதை விட்றோம் பாருங்க. அதே மாதிரி மறுபடியும் இப்படி கொண்டு வர்றோம். கொண்டு வந்து இதே மாரி தான் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். லாக் விழுந்துருக்கு பாருங்க. நல்லா இழுத்து போட்டோம்னாக்கா லாக் கரெக்டாக விழுந்துரும். இப்போ இது ரெண்டுலையும் நம்ம போடுறோம். அது அப்படியே இருக்கட்டும். இதை என்ன பண்ணுறோம்னாக்கா வாட்டம் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம சொறி விட்டுக்க வேண்டியதான் அது. அடுத்தது இந்த இதை எடுத்து இந்த பட்டையிலேயே அப்படியே சொருகிட வேண்டியதான். இதை நீ நீட்டுக்கும் இப்படி சொறி விட்டுற வேண்டியதான். இதை வந்து நம்ம வந்து மறுப்பு இது பின்னும் போது கூட ஜாயின் பண்ணிடலாம், இல்லைன்னா வெட்டியும் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி தான் இப்படி பின்னிட்டு வரணும். இதை வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா இப்படியே பின்னிட்டு வரணும். பின்னிட்டு வரும்போது இதை கூட நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், இதை முன்னாடி விட்ட ஒயரு ஆரம்பத்தில் பின்னோமே அந்த ஒயரு இது நல்லா டைட்டாக போட்டுட்டேன் நான், இறுக்கிட்டேன். அதனால் முன்னாடியே சொருவிட்டு இருக்கணும். நான் வந்து உங்களுக்கு காட்டுவேன்னு சொருவி காட்டுவோமேன்னு நான் போட்டேன். அது என்னென்ன செம இறுக்கமாக இருக்குது, ஒயர் வர மொத்தமாக இருக்குது, அதனால் செமமாக இறுக்கமாக இருக்குது. அதேமாரி இந்த இடத்துலயே நம்ம வந்து கோத்து விட்டுக்க வேண்டியதான். அடுத்த நாட பின்னும் போதெல்லாம் அது உள்ள மறைஞ்சிரும், தெரியாது. இதேமாரியே சொறி விட்டுக்குங்க. இந்த இடத்த அப்படியே சொறி விட்டணும். இது நல்லா டைட்டாக இருக்குது, நான் சொருவிக்கிறேன். அதேமாரி தாங்க அப்படியே பின்னிட்டு வரணும். இதையும் அப்படியே சொறி விட்டுணும். சொறி விட்டுருக்கோம்னா இது மறைஞ்சிரும். இதே மாதிரியே பின்னிட்டு வந்து இந்த மூளை வளைக்கும் போதும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மூளை வந்துடுச்சு. அதில் கொஞ்சம் அந்த இதில் வந்து மாட்டாமல் இது கொஞ்சம் நெருக்கமாக இருந்ததுனால உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இதில் காட்டுறேன் பாருங்கள். இதோ ஒரு இது போட்டோமா, இதை வளைச்சி இந்த இடத்துல கேப்பு, இந்த வளையிற இடத்துல கேப்பு வராமல் இந்த வெள்ளை தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்படி வளைச்சி கொண்டு வரேன் பாருங்கள். கொண்டு வந்ததில் ஒரு சுற்று சுற்றிருக்கேன், மறு சுற்று ரெண்டு சுற்று சுற்றிட்டு இப்போ என்ன பண்ணால் இந்த கேப்பு இருக்கு பாருங்க, இதில் வந்து ரெண்டு ரெண்டு நாட்டு நம்ம போடணும். ரெண்டு நாட்டு போடணும். அதுக்கு வந்து இந்த இடத்துலையே நாலு சேர்த்து ஒரு சுற்று, அப்புறம் வந்து இதை ரெண்டையும் சேர்த்து ஒரு சுற்று, அதுக்குள்ளே இதை கொஞ்சம் போட்டு இது உள்ளே போட்டு ரெண்டாவது மொதல் இது சுற்றினோமே அது உள்ளே போட்டு இந்த ரெண்டாவதுலையும் போட்டு இப்படி லாக் மாதிரி இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டோமா?
கொஞ்சம் கேப் இல்லாமல் அப்படி கொஞ்சம் இழுத்துக்கோங்க. ரொம்பவும் டைட் பண்ண வேணாம், ஏன்னா அது மாட்டுறதுக்கு நம்மளுக்கு சிரமமாக இருக்குது. இந்த இடம் மறுபடியும் இந்த இடம் வரும்போதும் இந்த இடத்துல வந்து ரெண்டு நாட்டு போடணும். இந்த லாக் போட்டிருக்கேனே அதேமாரி ரெண்டு இது போட்டால் தான் இது வந்து அடையும். இப்போ இதில் வந்து ஒரு லாக் போட்டிருக்கோம், இந்த சைடில் வந்து இன்னொன்று அதுலேயே இங்கே இருங்க. அந்தமாரி இடுக்கு இல்லாமல் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த வளவில் ஒண்டியும் ஒன்று கூட கூட போடுற மாதிரி இருக்கும். வர வர கொஞ்சம் குறைஞ்சி வரும்போது அப்படி போடாமல் போட்டுடலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் போடுங்க. இது வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணால் இந்த இந்த லாக் வந்து அடைஞ்சிருக்கா கொஞ்சம், இதில் வந்து அடுத்ததில் ரெண்டு போட்டுக்கோங்க. அதேமாரி போட்டுக்கிட்டு தான் நம்ம பின்னிக்கிட்டு வரணும். இதெல்லாம் கரெக்டாக இந்த இதில் வந்து மூணு வரி ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு இதோட மூணு முடிஞ்சிருச்சு. மூணு வரி போட்டுட்டு இடையில வந்து நான் வந்து இப்போ கலர் ஒயரு சேர்ப்பேன். அதேமாரி தான் இதை சொருவிட்டு இப்படி போட்டிருக்கோமே, இதை சொருவிட்டு அந்த நான் எப்பொழுதும் போட்ட மாதிரி கலர் ஒயரு நீங்கள் போட்டு போட்டுக்கலாம். இல்லை கலர் ஒயர் வேணாம் இதேமாரியே போட்டுக்கிறனாலும் மஞ்சள் ஒயரையே போட்டுக்கோங்க. நான் இதோட கலர் ஒயர் போடலான்னு போட்டுறேன். அப்படியே பின்னிட்டு இந்த இது முடியும் போது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கலர் ஒயரு இந்த எப்படி மாட்டுறோமோ அதே மாதிரி தான் கலர் ஒயரு மாட்டிக்கணும். கணக்கை வந்து கணக்காக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மூணு வருஷம் போடுறதா இருந்தால் மூணு வருஷம் எந்த சைடில் ஆரம்பிச்சிங்களோ அந்த சைடில் வந்து நம்ம போட்டணும். நம்ம இதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இருக்கும் இல்லைன்னா ஆரம்பித்து இந்த கணக்கு பண்ணிக்கோங்க. ஒன்று இந்த நாட்டு இப்படி வந்திருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு, இந்த ஓரம் இந்த ஓரமும் சேர்க்காம இந்த நடு சென்டரில் ஒன்று ரெண்டு மூணு இப்படி போட்டால் தான் கணக்கு. மூணு இது இதோட முடிஞ்சிருச்சா, இதோட இப்படி இழுத்து பிடிச்சி இப்படியே கலர் ஒயரு சேர்த்துட்டோம்னா இது அப்படியே நெருங்கி வந்துடும். அப்படியே போட்டுக்கிட்டு கலர் ஒயரு மாட்டி பின்னுங்க. இது மாட்டும் போது மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு போட்டு காட்டுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் இது வரைக்கும் வாடாமல்லி இதுலேருந்து சேர்த்து, இது வயலட்டு நீளமாக தான் தெரியும், இதுலேருந்து சேர்த்து இது வரைக்கும் நான் கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து இதை பாருங்கள், இதை எப்படி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த லாக்லேயே வந்து இந்த லூப்லேயே ரெண்டு லாக் போட்டிருக்கோம் பாருங்கள். இதை வந்து ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு இந்த இதில் நம்ம பின்னணும். ஒரு சுற்றி கூட சுற்றிட்டு கூட இதில் பின்னலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து இதை வந்து ஜாயின் பண்ணுறோம். நம்ம ரெண்டு ஒயரு ரெண்டு டேப்பு நான் எடுத்துருக்கிறேன். அது கொஞ்சம் அப்படியே நீட்டாக இருந்துச்சு, அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை வந்து ஒன்றும் இல்லை, மேலேயும் இதேமாதிரி தான் நம்ம சேர்க்கணும். இதில் ரெண்டாக பிச்சு சேர்த்தாலும் இதேமாதிரி தான் சேர்க்கணும். நான் இதை அப்படியே வச்சு நான் போட்டுட்டேன். இது வந்து அரைஞ்சி டேப்பு தான், அதனால் அப்படியே வச்சு போட்டுட்டேன். நீங்கள் வந்து முக்கால் இஞ்சாக இருந்தாக்கா ரெண்டாக பிச்சுக்கோங்க. இப்படி ஒரு வெட்டு வெட்டுனீங்கன்னா நான் தான் போட்டு காட்டியிருக்கேன் நான், அதுமாரி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது உள்ள நல்லா இப்படி தள்ளிக்கணும். ஒரு ஒயரை தள்ளிக்கிட்டு இந்த ஒரு ஒயரை என்ன பண்ணுறோம், இது உள்ளே கோத்துக்கும். வச்சுட்டு இது ரெண்டு வரைக்கும் இதை பின்னிக்க வேண்டியதான். இந்த இடத்துல கூட கொஞ்சம் நம்ம வெட்டிக்கலாம்.
சரி, வெட்ட வேணாம், அப்படியே இருக்கட்டும். இது வந்து அடுத்தது நட போடும் போது இது மறைஞ்சிரும். இந்த இந்த டேப்பு பூரா இருக்கு பாருங்க, மறைஞ்சிரும். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த நாலு ஒயர் நாலு இருக்குது, இதில் நாலையும் அப்படியே சேர்த்து பின்னிட்டு வர வேண்டியதான். இப்படி போட்டுட்டோமா, லாக் போட்டுட்டு இப்போ எடுத்து மறுபடியும் இப்படி மேலே சுற்றுறோம். சுற்றி வந்து இந்த இந்த லாக்கு போன இதில் ரெண்டு நம்ம போட்டிருக்கோம். இந்த லாக்குக்கு போகணும் அந்த லூப்புக்கு. அதுக்கு என்ன பண்ணுறோன்னா ஒரு சுற்று சுற்றினா போதும். இது வளைவு பகுதி தான். இது வளைவில் வந்து இதேமாரி நம்ம சுற்றிக்க வேண்டியதான். ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த இந்த லூப்புக்குள்ளே போடுறோம். போட்டு மறுபடியும் டேப்பில் நம்ம சுற்றிக்கிறோம். இப்போ நம்ம நான் நாளையும் சேர்த்தா சுற்றுறோம். இங்கே பாருங்க, இந்த லூப்பில் இப்படி விட்டு பெரண்டா பெரலாமல் சுற்றிக்கோங்க. பாருங்க, கிட்ட காட்டுறேன். அடுத்த நாடை பின்னும் போது இந்த இதில் வந்து ரெண்டு வரும். இதில் ரெண்டு வந்தால் மாதிரி இதில் ரெண்டு வரும். அதேமாரி சுற்றி போட்டுக்கோங்க. உங்களுக்கே தெரியும் இதில் ரெண்டு போடலாம் அப்படின்னு தெரியும். போட்டுக்கோங்க. இதில் ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் இந்த இந்த லூப்புக்கும் நம்ம கொண்டு போகணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னாக்கா டேப்பை வந்து ஒரு சுற்று சுற்றிருக்கேன். இதில் ரெண்டு சுற்றி சுற்றிக்கோங்க. இந்த டேப்பு தெரியாத அளவுக்கு நம்ம சுற்றுறோம், அதான் வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், இந்த லூப்பில் இதை ரெண்டுலேயும் ரெண்டுலேயும் உள்ள விட்டு எடுக்கிறோம். மறுபடியும் இந்த லூப்பில் இதேமாதிரி தாங்க பின்னிக்கிட்டு வரணும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். தெளிவாக தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டேப்பை முடிக்கும் போது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டேப்பு ஜாயின் பண்ணுறது மேலேயும் அதே மாதிரி தான் ஜாயின் பண்ணுறோம் பண்ணணும். நான் அதையும் காட்டியிருக்கேன் பாருங்கள். அடுத்த வீடியோவில் காட்டியிருக்கேன். அது இப்படி தான் வரும். இந்த லூப்பில் ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டு அடுத்த நட லூப்பு பெருசாக இருக்குது, இதில் ரெண்டு போடுங்க, இதுலேயும் ரெண்டு போடுங்க, கரெக்டாக வந்துடும். ஒரு அளவுக்கு இது வந்ததுக்கப்புறம் அப்புறம் நெருங்கி வந்துடும். இதேமாரி தாங்க போட்டுக்கிட்டு வரணும். நல்ல வயலட்டு நீளமாக தெரியுது. இது நல்ல மஞ்சள். இது வந்து வேலூர் மஞ்சள் இல்லை, திக்கு மஞ்சள் வேலூராக தெரியுது. இதேமாதிரி பின்னிட்டு வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது கடைசியாக முடிக்கும் போது இதை எப்படி முடிக்கிறோம், வெட்டி முடிக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது நான் ஃபுல்லாகவே போட்டுட்டு வந்துட்டேன். அடி எவ்வளோ அகலமாக நான் போட்டிருக்கேன். வயலட்டு கலர் இது, மஞ்சள் நல்லா திக்கு மஞ்சள், திக்கு வயலட்டு. இது வெளுமையாக தெரியுது வீடியோவில். இது வந்து எத்தனை வரி போட்டிருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு போட்டிருக்கேன். பதினேழு போட்டிருக்கேன். நல்லா அகலமாக இருக்குது.
பெரிய கூடையாக தான் போடலான்னு போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஜானுக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ரெண்டு ஜானு ரெண்டு ஜானுக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது வந்து ஒரு ஜானு இருக்குது, கொஞ்சம் வெளியில் இருக்குது விரல். இப்போ வந்து இது ஃபுல்லாக நான் போட்டு வந்துட்டேன். இதை வந்து எப்படி வந்து இதில் வந்து ஜாயிண்ட் பண்ணுறோம்னா என்ன மெலி மெலிஸ் மெல்லிசாக வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஜாயிண்ட் ஆகிடணும். நம்ம இதில் தான் பின்னி இருக்கிறோம். இதோட நம்ம ஜாயிண்ட் முடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோம், மூணு மூணு பட்டை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா முதல்ல ஒரு பட்டையை வெட்டி விட்டுட்டு ரெண்டு பட்டையில் அப்படியே பின்னிட்டு வரணும். அப்புறம் இன்னும் ஒரு பட்டையை வெட்டி விட்டுட்டு அப்புறம் ஒரு பட்டையில் அப்படியே பின்னிட்டு வந்தீங்கன்னா இந்த இடம் வரும்போது குருவலாக வந்துடும். அப்படியே நீட்டி தெரியாமல் மெலிசாக வந்துடும். இப்போ வந்து என்ன பட்டா ரெண்டு பட்டை நான் வச்சுருக்கிறதுனால இந்த இடத்தோட நம்ம முடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னாக்கா ஒரு பட்டையை நம்ம வெட்டி விட்டுக்கிறோம். ஒரு பட்டையை வெட்டி விட்டுட்டு இந்த ஒரு பட்டையிலேயே நம்ம நெருக்கமாக போட்டோம்னாக்கா அதோட ஜாயிண்ட் ஆகிடும். இந்த இதுக்கு வந்து நேராக இங்கே பார்க்குது, இந்த நாட்டை பார்க்குது. அதனால் ஒரு சுற்று சுற்றிப்போம். ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா கரெக்டாக இந்த லூப்பில் அந்த ஒயர் வந்துடும். முன்னாடி நான் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த மூலையில் வரும்போது ரெண்டு நாட்டு வரணும். ரெண்டு இதேமாரி இருந்தால் கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றி அந்த க வெள்ளை தெரியாத அளவுக்கு ஒரு சுற்று சுற்றிக்கணும். இல்லைன்னா ரெண்டு சுற்று கூட நீங்கள் சுற்றுற மாதிரி இருந்தாலும் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றிக்கங்க. இதுக்கு நேராக இந்த நாட்டுக்கு நேராக வருது. அதனால் நம்ம வந்து ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். ஒரு சுற்று சுற்றி இந்த லூப்பில் விட்டு எப்பொழுதும் போல் வழக்கம் போல் நம்ம பின்னிட்டு வர வேண்டியது. நம்ம இதை வந்து ரொம்ப ஒட்டிடணும். ஒட்டினா தான் நம்மளுக்கு அந்த ரவுண்டாக கிடைக்கும். நீட்டிக்கிட்டு வராமல் ரவுண்டாக கிடைச்சிடும். நான் இப்போ ரொம்ப ஒட்டிட்டேன். நம்ம இதோட கொண்டு வரணும். ஒத்த டேப்புலேயே நம்ம ரொம்ப ஒட்டு ஒட்டிட்டோம்ல, அதனால் இது இந்த ஒயர் போட கொஞ்சம் இதாக வரணும். இப்போ இதோட முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா இதை வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு நீட்டாக உள்ளதை கூட நம்ம கொஞ்சம் பட்டையாக வெட்டி விட்டுக்கலாம். வெட்டி விட்டுட்டு அப்படியே சுற்றி விட்டு கொஞ்சம் இந்த ஒயரை என்ன பண்ணுறோம், இதையும் வெட்டி விட்டுறோம். அடுத்த நட பின்னும் போது இது வந்து நம்மளுக்கு மறைஞ்சிரும். அப்படியே ஒரு அஞ்சாறு அஞ்சாறு ஒயரில் அப்படியே நம்ம மாட்டி விட்டணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நல்லா அடுத்த நட பின்னும் போது இது இல்லாமல் இதில் சேர்த்து நம்ம பின்னிட்டு வந்தோம்னாக்கா கரெக்டாக வந்துடும் கூட. இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த அடி எப்படி போகிறதுன்னு மட்டும் நான் காட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே வந்து அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன்.